வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்காரவங்களுக்கு ஜூன் பதினாறுலேருந்து ஜூன் முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தயவு செய்து தவிர்த்துருங்க. சரிங்க, இந்த சின்ன கார்டு பார்க்குறீங்களா, இது வந்து ஆரக்கல் கார்டு தான். இவங்கள நம்ம கடைசியாக பார்ப்போம். இவங்க நமக்கு ஏதாவது ஆலோசனை அல்லது ஏதாவது அறிவுரை ஏதேனும் சொல்கிறதா இருக்கும். சரிங்களா, இதை நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். உங்களுடைய கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த ஜூன் பதினாறுலேருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்குது, இது பொதுவான ரீடிங். சரிங்களா, உங்களுடைய ஆரக்கல் கார்டு பார்த்துக்கலாம். Passion flower, friendship, calm and gentleness. ஒரு பெரிய அலைகளுக்கு பிறகு இப்போதான் ஒரு அமைதி உங்களுக்கு ஏற்படுது. அப்படி என்ன, இது வந்து குறிப்பிட்டு கன்னிராசிக்காரவங்களுக்கு பொருந்தும் இப்போ நான் சொன்னது. ஆனால் எல்லா கன்னிராசிக்காரவங்களுக்கும் பொருந்தும். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களால் அமைதி ஆக முடியும், ஆனால் ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய புத்தியில தான் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு, மனசுலையும் புத்தியிலையும் அப்படியே அலைகள் போல அப்படியே எங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அமைதிப்படுத்து. ஏன்னா அதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா ஜென்டில்னஸ் அப்படின்னா பொறுமை, ஜென்டில்னஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு. சரி, இருந்தாலும் இவங்க சொல்கிறாங்க உங்களுடைய டெரோட் செய்திகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து செய்திகள் வந்திருக்கிறாங்க. கன்னிராசிக்காரவங்களுக்கு ஜூன் சிக்ஸ்டீன்லேருந்து ஜூன் தேர்ட்டியத் என்ன முதல் செய்தி? The nine of swords. Okay, இரண்டாவது செய்தி வந்து the six of wands. Very nice. ஏதோ ஒரு வெற்றி உங்களுக்கு இருக்கு. தி எம்ப்ரர். நான்காவது செய்தி சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ். அண்ட் கடைசி செய்தி wow, ten of pentacles. Wow, okay, அது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்ல, ரொம்ப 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 நேர்மையான நேர்மையான ஒரு செய்தி, பாசிட்டிவான ஒரு செய்தி. சரிங்க, நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, காம். காம்னா வந்து அமைதி, சாந்தம். அது இல்லை இன்னும் ஒரு சில பேருக்கு இன்னும் இல்லை. ஆனா மற்ற நான்கு கார்டையும் பார்க்கும் பொழுது நிறைய கன்னிராசிக்காரவங்க பாதிக்கப்பட்ட ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல வருது. ஏன் அப்படின்னா the heart of the ரீடிங்ல நீங்க இப்போ உங்க பவர்ல இருக்கிறீங்க. உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல நேரம் ஒண்ணு ஆரம்பிச்சிட்டதா சொல்ல வருது.
சரி, அதுக்கு முன்னாடி நான் இங்க வந்துடுறேன். இந்த நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ் இன்னும் ஒரு சில பேர் இன்னும் ஏன் இவங்க அந்த செய்தி வந்திருக்கிறாங்க, அதான் நான் வந்துட்டேனே, நான் தான் குணமாயிட்டேனே, நான் ஆமா முன்னாடி எனக்கு பாதிப்புகள் இருந்தது, நான் வெளியே வந்துட்டேன், இப்ப நான் பவர்ல இருக்கேன், ஓகே. இது ஒரு குறிப்பிட்ட கன்னிராசிக்காரவங்க. பட் இந்த மாதிரி ஒரு செய்தி இன்னும் உங்களுடைய ரீடிங்ல வருதுன்னா அப்ப அவ்வப்போது அந்த மாதிரி எண்ணங்கள் வந்துட்டு போகுது. கனவுல வரலாம், சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கலாம், இன்னும் கான்ஷியஸ் மைண்ட்லயும் இருக்கலாம். அப்ப அவ்வப்போது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மன உளைச்சலான ஒரு ஒரு எண்ணம் உங்களுக்கு என்ன ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப ஏதோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டிருப்பீங்க, ஏமாந்து போயிருப்பீங்க. அப்ப சில கன்னிராசிக்கு கன்னிராசிக்காரவங்க வந்து இன்னும் இந்த மாதிரியான ஒரு இதுல இருக்கீங்க. அப்ப நட்பு ரீதியாக ஏதேனும் ஒரு ஏமாற்றம், நட்பு ரீதி நான் எனக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பின்னாடியே வந்து யார் அவங்கள எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அந்த மாதிரியான சில இது பேசுற மாதிரி இருக்கு. பட் இதுல இருந்து நீங்க வெளியே வர்றது நல்லது. ஏன் அப்படின்னா இங்க சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் தெரியுது. இந்த சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வெற்றி, ஒரு வெற்றி. அப்ப ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க ஆரம்பிக்கிறீங்க, அது என்ன வேணாலும் இருக்கலாம். இப்ப ஏற்கனவே ஒரு உத்தியோகத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அந்த உத்தியோகத்துல இருந்து இப்ப உங்களுக்கு ஒரு படி மேல ப்ரொமோஷனோ சம்பள உயர்வோ இல்ல ஏதோ ஒரு அவார்ட் உங்களுக்கு கிடைக்குது, ஒரு பரிசு ஒண்ணு கிடைக்குது. இது ஒரு குறிப்பிட்ட கன்னிராசிக்காரவங்க. சில கன்னிராசிக்காரவங்க ஆன்லைன்ல ஏதோ ஒரு விஷயம் நீங்க செய்றீங்க, ஆன்லைன்ல வந்து தொழில் கேக்கு விற்கிறீங்க. ஏன்னா இப்ப நிறைய ஆன்லைன்ல நிறைய பேர் தொழில் பண்றாங்க இல்லையா, கேக் விற்கிறது, அவர்களுடைய இந்த இமிட்டேஷன் நகைகள் விற்கிறது, அப்புறம் இந்த கிரீட்டிங் கார்ட்ஸ் விற்கிறது, இந்த மாதிரியான துணிகள் விற்கிறது, இந்த மாதிரி ஆன்லைன் விஷயங்கள் நீங்க செய்யும் பொழுது நீங்க ஒரு படி மேல தெரிவிங்க. அதாவது இப்போ துணி விற்கிறதுங்கிறது நிறைய பேர் பண்றாங்க, ஆனா நீங்க உங்களோட வியாபார யுக்திங்கிறது அதை பயன்படுத்தி நீங்க செயல்படும் பொழுது ஒரு படி மேல தெரிவிங்க மற்றவர்களை விட. அப்ப அந்த ஸ்பாட் லைட் அப்படிங்கிறது உங்க மேல படும். ஏய், இவங்க கிட்ட வந்து நல்லா இருக்கு, ஆனா இவங்களோட யுக்திகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, இவங்களோட டிஸ்கவுண்ட் ப்ரைசஸ் நல்லா இருக்கு, இவங்க அதுக்கு பதிலா ஃப்ரீயாவும் ஒரு ஐட்டம் தராங்க அப்படின்னு. அப்ப ஏதோ ஒரு விஷயத்துல வெற்றி காண்றீங்க, ஒரு வெற்றி இருக்கு. ஆஹ் நிறைய பாதிக்கப்பட்டதுல இருந்து நீங்க வெளியே வந்தா மட்டும்தான் இதெல்லாம் நீங்க ருசிக்க முடியும். ஏன்னா ரொம்ப பாசிட்டிவான செய்திங்க இது முழுக்க. அண்ட் அந்த வெற்றியை நீங்க பாக்குறதுக்கு அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா இங்க சிக்ஸ், இந்த சிக்ஸ் அப்படிங்கிறது சுக்கிரன், பணம், வெல்த், வசதிகள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சேர்த்துக்கிட்டு வரீங்க, பணம் கொஞ்சம் கொஞ்சமா இப்போ உங்க கைக்கு வருது, சேர்த்துக்கிட்டு வரீங்க. அண்ட் ஆறு அப்படிங்கிறது குடும்ப ரீதியாக கூட ஆறு அப்படிங்கிறது மூணு மூணு ஒரு சமநிலைக்கு வருது, சமாதான பேச்சுக்கு வரீங்க, ஒற்றுமை நிகழுது, ஒற்றுமையும் வருது. அப்போ ஒரு வெற்றி பாக்குறீங்க.
பொறுமையா போனாலும் கூட வெற்றி உங்களை நோக்கி உங்களை உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதுவும் உங்களுக்கு கை கெட்டின தூரமாக தான் சொல்றாங்க. சரி, இந்த எம்பரரும் பாத்தீங்கன்னா உங்க பவர்ல இப்போ நீங்க இருக்கிறீங்க. அண்ட் என்ன ரொம்ப அமேசிங்னா, ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல அந்த எம்பரர் வந்திருக்காங்க. ரொம்ப ரிஜிட்டா இருக்கீங்க. ரிஜிட்னா இதுதான் நான், இதுதான் நான் இனிமேல் இப்படித்தான் என்னுடைய வேலையை நான் செய்ய போறேன், என்னை யார் உங்களை யார் தடுத்தாலும் இப்ப தடுக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு பவர்ல நீங்க இருக்கிறீங்க. உங்ககிட்ட நிறைய திட்டங்கள் இருக்கு, நல்ல தெளிவான ஐடியாஸ் உங்க உங்க கையில இருக்கு. அது நீங்க வைத்து சில முடிவுகள் எடுக்கிறதும், முயற்சிகள் பண்றதும், ஒரு விஷயத்த தொடங்குறதும், இல்லை ஏற்கனவே ஒரு ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு படி மேல எப்படி கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிறதையும் நீங்க கையாளுற அந்த எப்படி சொல்றது கையாளுற விஷயம் வந்து கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. நைஸ். இப்ப அதுக்கு பிறகெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இதுதான் ருசிக்கிற நேரம். அந்த சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்க நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த அந்த சிக்ஸ் வந்து இங்கேயும் பாத்தீங்கன்னா சிக்ஸ் இருக்கு. அதான் அந்த பணம், பணம் வசதிகள் பெறுகிறது, படிப்படியா படிப்படியா சில விஷயங்களை செய்யறது, யோசிச்சு யோசிச்சு கவனமா திட்டம் போட்டு அந்த விஷயத்தை நீங்க முன்னெடுத்து வைக்கிறது, அந்த மாதிரியான சில விஷயங்கள். ஒன்னு ஐ மீன் சாரி ஒரு சில கன்னிராசிக்காரவங்களுக்கு கொடுக்கறது வாங்குறதுலயும் ஒரு ஒரு ஒற்றுமை ஒத்துழைப்பு இருக்கு. கொடுக்கறது வாங்குறதுன்னா இப்ப நான் மொதல் சொன்னேன்ல, டிஸ்கவுண்ட் நீங்க தரீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்ப நீங்க ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் பண்றீங்க அப்படின்னா, ஓகே நான் உங்ககிட்ட இருந்து பல்கா இந்த ஐம்பது ஐட்டம் வாங்குறேன் அப்படிங்கும் பொழுது, என்ன ஐம்பது ஐட்டம் வாங்குறீங்களா, சரிங்க நான் உங்களுக்கு ஒரு பத்து ஐட்டங்கள் ஃப்ரீயா தரேன், அந்த மாதிரி ஒரு கொடுக்கறது வாங்குறதுல அதுல ஒரு ஒற்றுமை நிகழுது இரண்டு இடத்துலையும். அதுக்கு மின்னுக்கு வந்து நீங்க உங்க பவர்ல இருக்கீங்க அப்படிங்கும் பொழுது நல்ல யுக்தி, நல்ல யோசனை, நல்ல ஐடியாஸ், நல்ல திட்டம் போட்டு செயல்படுறது, கவனமா இருக்கிறது, கவனமா யோசிக்கிறது, உங்க பவர்ல இருக்கீங்க. கொஞ்சம் ஸ்டபன் பிடிவாதமாகவும் தெரியுது. அண்ட் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவ்வப்போது தலகணம் வந்து கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு போகும், அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஸோ ஆறு இந்த இந்த செய்தி என்ன சொல்றாங்கன்னா, நீண்ட நாளாக போராடின சில விஷயங்களுக்கு இப்போதான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வரும், உங்களுக்கு கிடைக்க வருது அப்படிங்கிறாங்க. இதுல மறைமுகமாக இன்னொரு செய்தியும் சொல்றாங்க. நான் நினைக்கிறேன் ஒரு சில கன்னிராசிக்காரவங்க இந்த என்ன சொல்கிறது அது சைக்காட்ரிஸ்ட், கவுன்சிலர்ஸ், ஆசிரியர்கள், இந்த மாதிரியான துறையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இப்போ நிறைய பேர் அறிவுரை ஆலோசனை கேட்கறதுக்காக வருவாங்க. ஏய், எப்படி நீ இந்த விஷயத்தை கொண்டுட்டு வந்த ஒரு படி மேலே, கொஞ்சம் உன்கிட்ட உன்னுடைய உன்னோட ஐடியா என்ன, கொஞ்சம் எனக்கும் சொல்ல அப்படிங்கிறது உங்களை நோக்கி வருவாங்க. ஆலோசனை கேட்குறதோ அறிவுரை கேட்குறதோ, நான் இந்த மாதிரி செய்யலான்னு இருக்கேன், உன்னுடைய பிளான்ஸ் என்ன, அப்போ உங்களை வந்து மதிக்கிறாங்க, உங்களை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. So you are inspiring people. I means நீங்கள் வந்து மற்றவர்களுடைய கண்ணுக்கு ஒரு ஹீரோ அப்படியா தெரிய வருது. அது மறைமுகமாக ரொம்ப ஹிடன் மெசேஜாக இருக்குது, அது சில பேருக்கு தான் பொருந்தும். ஓகே, என்ன கடைசியாக அந்த டென் ஆஃப் பென்டகிள்ஸ், அடேங்கப்பா, அது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பணமழை. அது குடும்பத்தில் ஒற்றுமையும் குதூகலமும் சந்தோஷமும் நிகழும். அப்புறம் ஒரு சில கன்னிராசிக்காரவங்க குழந்தை என்ன சொல்றது, அது மாசமா இருக்கிறது, பிரெக்னன்சியா இருக்கிறது, குழந்தை இப்ப பிறந்திருக்குன்னா ஆரோக்கியமாக இருப்பார்கள், அல்லது குழந்தை பிறக்க இருக்கு அப்படின்னாலும் ரொம்ப கவ ரொம்ப ஆரோக்கியமாகவும் கவனமாகவும் குழந்தைகள் நல்லபடியாக பிறப்பார்கள். அண்ட் டென் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்றேன், எப்பொழுதும் நான் அந்த உதாரணம் தான் சொல்லுவேன். டென் ஆஃப் பென்டகிள்ஸ்க்கு மலை இருக்கு இல்லையா, மவுண்டன்ஸ், அதுல நடுவுல வந்து அந்த ஒரு ரிவர் மாதிரி போகும், அது பாட்டுக்கு ரிவர் மாதிரி போகுது இல்ல, அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் அப்படியே ஆறு போல அப்படியே வந்துகிட்டே இருக்கும், ஐடியாஸ் அண்ட் பிளான்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதுல நீங்க நிறைய பலன்கள் பார்ப்பீங்க, ருசிப்பு, என்ன அது சொல்றது, வரவு வரவு ப்ராஃபிட் பார்ப்பீங்க. அதான் அந்த ருசிக்கிற விஷயங்கள் நீங்க பார்ப்பீங்க. சில பேர் ரொம்ப பார்ப்பீங்க கண்டிப்பா, சில பேர் ரொம்ப பார்க்காட்டினாலும் ஒரு அளவுக்கு கண்டிப்பாக நீங்க பார்ப்பீங்க. ஸோ வரவு இருக்கு குடும்பத்துல, ஒற்றுமை இருக்கு, சந்தோஷம் இருக்கு, குதூகலம் இருக்கு. அப்ப இது எல்லாமே நீங்க ருசிக்கணும், இது எல்லாமே கை கட்டின தூரம் தான். அப்ப சில நிறைய கன்னிராசிக்காரவங்க இது இப்ப நீங்க அனுபவிச்சுக்கிட்டு வரீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பட் இன்னும் இந்த கார்டு வராங்க, இன்னும் இந்த மாதிரி ஒரு சக்தி இன்னும் இங்க இருக்கு அப்படின்னா அப்ப சில குறிப்பிட்ட கன்னிராசிக்காரவங்க இன்னும் இதுல இருந்து வெளியே வரல. அப்படி நீங்க இதுல இருந்து இன்னும் போய்கிட்டு இருக்கீங்க, பட் இது அவ்வப்போது வருதுன்னா சரி வந்துட்டு போட்டோம் விடுங்க, அதை அப்படியே கூட்டி தள்ளிருங்க, அதுக்கு ரொம்ப கவனம் செலுத்த வேண்டாம். ரொம்ப அருமையாக இருக்கு கன்னிராசிக்காரவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இருந்தாலும் இந்த ஆரக்கல் செய்தி உங்களுக்கு ஏதேனும் ஆலோசனை, அறிவுரை இல்லை வேற ஏதாவது செய்திகள் சொல்ல விரும்புவாங்க June sixteen to June thirtieth கன்னிராசிக்காரவங்களுக்கு.
Spirit has your back, eagle spirit. அப்போ ஸ்பிரிட் ஹேஸ் your பேக்குங்கிறது நீங்க கும்பிடுற எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், கடவுள் நம்பிக்கை இல்லாதவள், நான் வந்து இந்த யூனிவர்ஸை தான் நம்புறேன், இந்த தேவதைகள் ஏஞ்சல்ஸை நான் நம்புறேன், நான் வந்து என்னுடைய குல தெய்வத்தை நம்புறேன் அப்படின்னாலும் எந்த வேணாலும் இருக்கட்டும், உங்களை சுத்தி ஏதோ ஒரு சக்தி உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறது, உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கு. ஓகே, அண்ட் இங்க டூ அண்ட் த்ரீ இதை மொதல் நான் பிரிச்சு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் சேர்த்து சொல்றேன். இந்த டூ அப்படிங்கிறது அவ்வப்போது உங்களுக்கு இந்த மூட் ஸ்விங் வரும், இதை பண்ணணுமா இதை செய்யணுமா ஐயோ அப்படிங்கிற மாதிரியும், ரொம்ப ஒரு நேரம் சிரிப்பீங்க, ஒரு நேரம் டல்லா இருப்பீங்க. பட் அது எல்லாருக்குமே இருக்குதான், எல்லாருமே எப்பொழுதுமே சிரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டோம் இல்லையா? ஒரு நேரம் நம்ம அமைதியாக தான் இருப்போம். பட் அது வேற. பட் இது வந்து எப்படின்னா ஒரு சோந்தாப்புல, ஒரு சோம்பேறி போல, கோச்சிக்காதீங்க, ஒரு சோந்தாப்புல ஒரு சோம்பேறி போல அந்த மாதிரியான ஒரு மூட் ஸ்விங்ஸ் வரும். பட் அது எதனால வருதுன்னா ஒரு அலட்சியம், அதான் எல்லாம் கைக்கூடி வருது, அப்புறம் பார்த்துக்கலான்னு ஒரு அலட்சியம். அது மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் உற்சாகமாக இருங்க, கவனமாக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இந்த மூணு அப்படிங்கிறது இப்போ நீங்க ஒரு படி மேலே வரீங்கன்னு நான் சொன்னதுங்கிறது மூணு அப்படிங்கிறது குரு அப்படிங்கிறது சொல்ல வருது. அப்ப குருவை தட்சிணாமூர்த்தியை குறிக்கப்படுகிறது நியூமராலஜியில. அப்ப இந்த குரு அப்படிங்கிறது நம்ம சொன்னா பாத்தீங்களா, சில பேருக்கு வந்து ஆலோசனையை உங்களை கேட்க வர்றதும், நீங்க மற்றவர்களுக்கு வந்து ஆலோசனை கொடுக்கறதும் அறிவுரை கொடுக்கறதும், ஒரு ஒரு படி மேலே தான் இருப்பீங்க, ஒரு லீடர்ஷிப்ல வருப்பீங்க. அப்போ உத்தியோகத்துல இருக்கவர்கள் கூட ஒரு படி மேலே தான் இருப்பீங்க. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, அந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உம் அண்ட் இந்த ஈகிள் அப்படிங்கிறது உயர்வா தான் வானத்துல பறக்கும், அந்த அளவுக்கு தான் இந்த இந்த த்ரீயை சொல்ல வரேன். அந்த மாதிரி உயர்வா ஒரு படி மேல இருப்பீங்க. சரி, இப்ப இந்த இரண்டையும் மூன்றையும் நீங்க கூட்டுனீங்கன்னா அஞ்சு. இந்த அஞ்சு அப்படிங்கிறது கிரியேட்டிவிட்டி, அமைப்பு, அமைக்கிறது, உருவாக்குறது. அப்ப கலைத்துறையில இருக்கிறவர்கள், பாடுறவங்க, எழுத்தாளர்கள், எழுதுறவங்க, பேச்சாளர்கள், அல்லது அதான் அந்த கவுன்சிலிங், சைக்காட்ரிஸ்ட், இந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு மிகவும் அருமையாக இருக்கு. ஓகே, அண்ட் அதே போல தொழிலில் இருக்கிறீங்க, உத்தியோகத்தில் இருக்கீங்க, குடும்பத்தில் இருக்கீங்கன்னா சில விஷயங்களை உருவாக்குவீங்க, சில சில விஷயங்களை அமைப்பீங்க. அப்போ முதல்ல நான் சொன்னது போல ஒரு சில கன்னிராசிக்காரங்க ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க, ப்ரெக்னென்ட் சம்பந்தமான விஷயங்களை திட்டம் போடுவீங்க, பிள்ளைகள் நல்ல ஆரோக்கியமாக பிறக்கும். சரி, கன்னிராசிக்காரவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஒரு இதுல இருந்து மட்டும் கவனமா இருந்துக்குங்க. அண்ட் அந்த தலைகணம்னு முதல்ல ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மித்தபடி எல்லாமே சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல இந்த நம்பர் டூனால கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. சரிங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.